ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி கிங்கினிங்கிற பேர்ல ரொம்ப அழகான ஒரு ஆறு இருந்தது. அந்த ஆற்றின் இரு கரைகளும் பச்சை பசேர்னு மரங்களால் நிறைஞ்சிருந்தது. அதோடு சேர்த்து நல்ல பெரிய நிறைய பழங்கள் காய்க்கிற ஒரு அத்தி மரத்தில் நண்பர்களான பாலன் குரங்கனும் அணிலும் தங்கியிருந்தாங்க.
இந்தா, அந்த பழுத்தது எனக்கு.
சரி இந்தா, நீயே சாப்பிடு.
அடேங்கப்பா, இந்த அத்திப்பழத்துக்கு என்ன ஒரு தித்திப்பு.
இப்போ எனக்கு ஒன்று கிடைச்சிடுச்சு. நல்லா இனிப்பா இருக்கு. இன்னைக்கு நான் நிறைய சாப்பிட்டுட்டேன்.
அது உண்மைதான் வாலா. அத்திப்பழத்துல இருக்கிற ருசியால நானும் இன்னைக்கு கொஞ்சம் ஓவரா தான் சாப்பிட்டுட்டேன்.
எனக்கும் அத்திப்பழம் தரீங்களா? ரொம்ப பசியாக இருக்கு.
முதல்ல பழங்கள் சாப்பிடுமா என்ன?
பசிச்சதுன்னா நான் எதையும் சாப்பிடுவேன். அடேங்கப்பா, இந்த பழங்கள் எவ்வளோ சுவையாக இருக்கு, எவ்வளோ இனிப்பு.
நிறைய சாப்பிடு, இன்னும் தரேன்.
ஆகாகா, ரொம்ப நன்றி நண்பா. என்னோட பசி தீந்துடுச்சு. நான் இப்போ கிளம்பட்டுமா?
சரி சரி. ஆமா, உன் பேர் என்ன?
எல்லாரும் என்னை முறுக்கன்னு கூப்பிடுவாங்க. ஆமாம், உன் பேர் என்ன?
வாலன் குரங்கன். இவன் பேரு கண்ணன், அனில் கண்ணன்.
அப்படியா? சரி நண்பர்களே, நான் கிளம்புறேன்.
முறுக்கனா? பேரை கேட்டாலே தெரியுது. இவனை மாதிரி ஆளுங்களெல்லாம் நண்பன் நான் சேர்த்துக்கவே முடியாது
அப்படின்னு யார் சொன்னா? பாவம் அந்த முதல்ல.
பாவமா? அவன் மத்த உயிரினங்கள் எல்லாம் பிடிச்சு சாப்பிடுற முதல்ல வாய்ப்பு கிடைச்சதுன்னா அவன் நம்மள கூட பிடிச்சு தின்னுருவான் தெரியுமா? ஜாக்கிரதையா இருந்தா ஆபத்து வராது.
அடே வாலா, இந்த கிங்கினியாருக்கு பக்கத்துல இருக்கிற வாழை மரத்துல நல்லா வாழைப்பழம் காய்ச்சி தொங்கிட்டு இருக்கு.
எங்க?
குண்டன் மலைக்கு பக்கத்துல தான். சீக்கிரம் வா, நம்ம அந்த இடத்துக்கு போலாம்.
ஓ, நான் வரலப்பா, நீ வேணா போய் சாப்பிடு.
நான் உன்னை கையோட கூட்டிட்டு போகதா ஓடோடி வந்தேன்.
இல்லை, நீ வேணா போ, நான் என்னோட ஒரு நண்பனுக்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஓ, யாரு அந்த முருகன் முதலை தானே சொல்ற?
ஆமா, அதனால என்ன?
புதுசா நண்பன் கிடைச்சதும் நீ இந்த பழைய நண்பனை மறந்துட்டல்ல, அப்படிதானே வாலா?
ஏ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி சரி, நான் போறேன்பா.
கிங்கினி ஆற்றில் மறுகரையில் இருக்கிற பாறைகள் நிறைந்த பகுதியில்தான் முருக்கன் முதலை தங்கிக் கொண்டு இருந்தது. இந்த பழத்தின் ருசியை அறிந்த அந்த முதலை தினந்தோறும் அத்திப்பழம் சாப்பிடுவதற்காக ஆற்றில் நீந்தி மறுகரைக்கு வந்தது.
இந்த முதல்ல அப்படி எங்கே தான் போயிருக்கோம்? நான் எவ்வளோ நேரமாக இங்கே காத்துக்கிட்டு இருக்கேன்.
காத்திருந்து வெறுத்துட்டியா நண்பா?
பின்ன என்ன, உனக்கு தரத்துக்காக நான் ஏற்கனவே நிறைய பழங்களை பறித்து வச்சிருக்கேன். எவ்வளோ நேரமாக காத்துட்டு இருக்கேன்.
என்னை மன்னித்து விடு நண்பா, நான் தான் இப்போ வந்துட்டேனே. ஆஹா, இந்த பழத்துக்கு எவ்வளோ ஒரு ருசி!
நல்லா சாப்பிடு, இன்னும் தரேன்.
என்ன ஒரு சுவை இது! ஆஹா, இன்னைக்கு எனக்கு இதே மாதிரி நிறைய அத்திப்பழங்கள் சாப்பிட தருவியா?
ஏன் அப்படி கேட்குற? வீட்டில் உட்காந்து தனியாக சாப்பிட போறியா?
இல்லை நண்பா, என்னோட மனைவி நீலிக்காகத்தான் கேட்டேன்.
ஓஹோ, அவ்வளவுதானே? கொஞ்சம் எதுக்கு, நிறையாவே அத்திப்பழம் கொடுக்குறேன், வா வா.
<laughs> ரொம்ப நன்றி நண்பா.
அந்த பாலன் குரங்கு தனது நண்பனுக்காக 2 அத்திக்குலைகளை நண்பனுக்கு தந்தது. அந்த பழங்களை எடுத்துக்கொண்டு அந்த முதலை அக்கறையில் இருக்கும் தனது வீட்டுக்கு நீந்தி சென்றது.
நீலி, இதை பாத்தியா? உனக்காக நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் பாரு. நல்ல சுவையான அத்திப்பழம், சாப்பிட்டு பாரேன்.
இந்த பழம் ரொம்ப ருசியா இருக்கு.
ஆ, ஆமாமா, என்னோட நண்பன் தான் கொடுத்தான். பாலன், பாலன் குரங்கன். அவன் எப்பவும் இந்த அத்திப்பழத்தை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான்.
இந்த பழத்துல உண்மையிலே என்ன ஒரு ருசி! அப்ப தினம் தினம் இந்த பழத்தை சாப்பிட்டுட்டு இருக்க அந்த குரங்கோட இதயத்துக்கு என்ன ருசியா இருக்கும். நல்ல தேன் மாதிரி இனிப்பா இருக்கும்.
நீலி, அவன் என் நண்பன்மா. அதனால தான் இந்த அத்திப்பழத்தை உனக்காக தந்தான்.
அதெல்லாம் சரிதான், ஆனா எனக்கு அந்த குரங்கோட இதயம் வேணும்.
இல்லை, நான் வந்து எப்படி அதை.
உனக்கு மனைவியா இருக்கிற நான் முக்கியமா இல்ல அந்த குரங்கு முக்கியமா?
தர்ம சங்கடத்தில் இருந்த முருக்கன் முதலை திரும்பவும் அத்தி மரத்தில் இருக்கும் தனது நண்பனை காண மெதுவாக சென்றது.
நண்பனை வீட்டுக்கு கூப்பிடுறதுக்கு ஏதாவது ஒரு தந்திர திட்டம் போட்டே ஆகணும். நண்பா, என்ன அருமை நண்பா.
ஆ, யார்ப்பா அது? முதலையா? என்ன அத்திப்பழம் பத்தலையா?
அது இல்லை நண்பா, நீ இப்ப உடனே புறப்படணும்.
புறப்படணுமா? எங்க புறப்படணும்?
என்னோட வீட்டுக்கு போலாம் வா.
ஆ, உன்னோட வீட்டுக்கா?
ஆமா, என்னோட வீட்டுக்கு தான். என்னோட மனைவி நீலியால எனக்கு கொஞ்சம் கூட நிம்மதியே இல்லை. இவ்வளோ சுவையான அத்திப்பழத்தை கொடுத்தா உன்னுடைய நண்பனை வீட்டுக்கு விருந்துக்கு கூட்டிடுவான்னு சொல்லி கட்டாயப்படுத்துறா.
அது ஒன்றும் இல்லை.
நீ வருவேன்னு உனக்காக ஒரு சிறப்பு விருந்தே ஏற்பாடு பண்ணியிருக்கா.
அப்போ இனிப்புகள்லாம் இருக்குமா?
அட எல்லாம் இருக்குப்பா, நீ இறங்கி வா, அக்கறையில் இருக்கிற வீட்டுக்கு போகலாம்.
அடேங்கப்பா, அடடா, அது எப்படி நான் வர முடியும்? நான் எப்படி உன் கூட வரவேன் சொல்லு? எனக்கு தான் நீச்சல் தெரியாதே.
நீ என் முதுகுல ஏறி உக்காந்துக்க, நான் ஆத்த கடந்து உன்னை கூட்டிட்டு போறேன்.
என்ன சொல்ற நீ? தண்ணிக்கு மேல ஒரு சந்தோஷ சவாரி, வயிறு முட்டை சாப்பிட விருந்து.
ஆமா ஆமா.
அவ்வாறாக பாலன் குரங்கனை தன் முதுகில் ஏற்றிக்கொண்டு ஆற்றில் நீந்தியவாறு அக்கறையில் இருக்கும் தன் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தது. ஆற்றின் நடுப்பகுதியை அடைந்த பிறகு அந்த முருக்கன் முதலை நடந்த விஷயத்தை விவரித்தது.
ஏ முட்டாள் குரங்கு, இன்னைக்கு உனக்கு விருந்து இல்லை கண்ணா, ஒன்றை தான் நாங்கள் விருந்தா சாப்பிட போகிறோம்.
ஏய் முதல்ல இப்ப நீ என்ன சொன்ன?
உன்னை நான் இப்போ கூட்டிகிட்டு போகிறது விருந்து சாப்பிட்றதுக்காக இல்லை.
என்ன?
என்னோட மனைவி நீலி உன்னோட இதயத்தை சாப்பிடணும்னு ஆசைப்படுறா.
அவன் மத்த உயிரினங்கள் எல்லாம் புடிச்சு தின்ற முதல்ல வாய்ப்பு கிடைச்சதுன்னா அவன் நம்மள கூட புடிச்சு தின்றுவான்.
அடடா, முதலையே நீ இந்த விஷயத்த முன்னாடியே சொல்லியிருக்க கூடாதா? நான் உனக்கு சாப்பிட்றதுக்கு எவ்வளவு அத்திப்பழங்கள் பறிச்சு கொடுத்துருப்பேன். அப்படி இருந்தும் உன் மனைவி நீலிக்கு என்ன நீ விருந்தாக்க போறியா?
தன்னுடைய தந்திர பேச்சு பலனளித்தது என்று அந்த குரங்குக்கு தெரிந்தது.
என்னோட இதயத்தை உன் மனைவிக்கு சாப்பிட கொடுக்கறதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனா
என்ன ஆனான்னு இழுக்கிற?
என் இதயத்தை யாரும் இந்த மாதிரி எடுத்துடாம இருக்கிறதுக்காக அத்தி மரத்து மேல இருக்கிற ஒரு டப்பால போட்டு ஒளிச்சு வச்சிருக்கேன். நீ இந்த விஷயத்த முன்னாடியே சொல்லியிருந்தா நான் கையோட அந்த டப்பாவை எடுத்துட்டு வந்திருப்பேன்ல.
அடாடா, இப்ப என்ன பண்றது? என்ன பண்ண?
வேற என்ன பண்றது? அப்படியே திரும்ப போய் எடுத்துட்டு வந்துடலாம். ஏடா முட்டாளே, மூளை ஆதவனே, நீ என்னோட நண்பன் இல்லடா, நீ என்னுடைய எதிரி. உனக்கு என்னுடைய இதயம் வேணுமா?
ஏ குரங்கு, சீக்கிரம் போய் உன்னோட இதயத்தை எடுத்துட்டு வா.
ஆண்டவன் உனக்கு மூளையை வைக்க மறந்துட்டானோ? இதயம் இல்லாம எப்படி ஒரு ஜீவனால வாழ முடியும்? அதை கழட்டி எங்கேயாவது டப்பால வைக்க முடியுமா? அறிவுன்றது சுத்தமா இல்லைல்ல.
ஆகா, அட நண்பா, நீ.
ஏய் மரியாதை, நீ வாய முடிக்கோ. இனிமே நீ இந்த பக்கம் கூட வரவே கூடாது. உனக்கு அத்திப்பழமும் கிடையாது, உன்ன மாதிரி ஒரு துரோகிய நண்பனும் இல்லை. கண்ணை பாரு, கோலி குண்டு மாதிரி போ.
அதன் பிறகு எப்பவும் அந்த துரோகி முதலை கிங்கினி ஆற்றில் நீந்தி இக்கரைக்கு வந்ததில்லை. நல்ல நண்பர்களாக இருந்த வால் குரங்கனும் அணிலும் மிகுந்த சந்தோஷத்துடன் அம்மரத்தில் வாழ்ந்து கொண்டே இருந்தனர்.